அன்பு மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய நாளில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு உயிரி விலங்கியல் பாடப்புத்தகத்தில் மனித நலன் மற்றும் நோய்கள் அப்படிங்கிற ஒரு பாடத்துல ஒரு முக்கியமான தலைப்பு பார்க்க போறோம். அதில் முக்கியமான தலைப்பு என்ன அப்படின்னா, அந்த தலைப்பு வந்து நோய் தடைக்காப்பு. தடைக்காப்பு இரண்டு வகைப்படுகிறது. நோய் தடைக்காப்பு இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று இயல்பு நோய் தடைக்காப்பு, இன்னொன்று பெறப்பட்ட நோய் தடைக்காப்பு. இயல்பு நோய் தடைக்காப்பு அப்படின்னா நம்ம ஏற்கனவே தெரியும், ஒரு மனிதன் இல்லை ஒரு விலங்கு பிறக்கிற பொழுதே பிறவியிலே அவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு நோய் தடைக்காப்பு அவருடைய உடல்கள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். ஒரு அட்டவணையும் கொடுத்துருக்காங்க. இந்த அட்டவணை தான் இந்த இது. அதுல வந்து நான்கு வகையான நான்கு தடைகள் அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று உடல் அமைப்பு சார்ந்த தடைகள், இன்னொன்னு உடல் செயலியல் சார்ந்த தடைகள், இன்னொன்னு செல் விழுங்குதல் சார்ந்த தடைகள், இன்னொன்னு வீக்கம் சார்ந்த தடைகள். இந்த நாலுல நம்ம இன்னைக்கு எதை பார்க்க போறோம்னா, அதுல முக்கியமா ஒரு சின்ன டாபிக் உடல் செயலியல் சார்ந்த தடைகள்ல மூன்றாவது இருக்கக்கூடியது வேதிய நடுவர்கள், கெமிக்கல் மீடியேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுல மூன்று பொருள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்னு லைசோசைம், இன்னொன்னு Interferon, இன்னொன்னு நிரப்பு பொருட்கள். லைசோசைம் வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும், அது பாக்டீரியாவை எதிர்க்கக்கூடிய ஒரு காரணியாக செயல்பட்டு பாக்டீரியாவின் செல் சுவர்களை தகர்த்தெறிந்து நம்ம உடம்புக்குள்ள பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் வராம தடுக்குது. அது நம்முடைய கண்ணீர்ல இந்த லைசோசைம் இருக்கு, தாயினுடைய பால்ல இருக்கு, நம்முடைய சலைவாவில் இருக்கு அப்படின்னா நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த இன்டர்ஃபெரான்கள் அப்படிங்கிறது வைரஸுக்கு எதிரான பொருள் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஒரு வைரஸ் நம்ம உடம்புல நம்முடைய செல்களை தாக்குது அப்படின்னு சொன்னா அந்த செல்கள் வந்து இந்த இன்டர்ஃபெரானை, அதுவும் குறிப்பாக பாலூட்டி செல்கள், நம்மெல்லாம் பாலூட்டி தான், பாலூட்டி செல்கள் வந்து பாலூட்டி செல்கள்ல இந்த இன்டர்ஃபெரான்கள் வந்து சுரக்கப்படுகிறது, உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். பட் இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு லைன் கொடுத்துருக்காங்க பாருங்க, இன்டர்ஃபெரான்கள் தொற்றில்லா செல்களில் வைரஸ் எதிர்ப்பை தூண்டுகின்றன. இதே மாதிரி இன்னொரு பாடம் இருக்கு. இந்த பாடம் வந்து பாத்தீங்கன்னா பாடம் 9. இது வந்து உயிரி தொழில்நுட்பவியலின் பயன்பாடுகள் அப்படிங்கிற அந்த பாடத்துல ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு மருத்துவத்தில் உயிரி தொழில்நுட்பவியலின் பயன்பாடுகள் அப்படிங்கிறதுல இன்டர்ஃபெரான்களை கொடுத்துருக்காங்க. இதுல தெளிவா சொல்லியிருக்கு, பாலூட்டிகளின் செல்கள் வைரஸ்களால் பாதிக்கப்படும் போது அச்செல்களால் உற்பத்தி செய்யப்படும் சிற்றின குறிப்பிடு தன்மையுடைய புரதத்தாலான வைரஸ் எதிர்ப்பு பொருட்களே இன்டர்ஃபெரான்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. சிற்றின குறிப்பீடு தன்மையுடைய அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும். அப்படின்னா இப்ப இன்டர்ஃபெரான்கள் வந்து பொதுவாகவே மேலேயே சொல்லியாச்சு, இந்த டாபிக்ல இங்கே சொல்லியிருக்கு, இது பாலூட்டி செல்கள்ல தான் உற்பத்தி செய்யப்படும். பாலூட்டி செல்கள் எப்போ வைரஸ்களால் தாக்கப்படுகிறதோ அப்போ அது உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு. அப்ப சிற்றின குறிப்பீடு தன்மையுடைய அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இது ஸ்பீசிஸ் ஸ்பெசிபிக். இப்ப மனிதர்கள் அப்படின்னா மனிதர்களுக்கு உற்பத்தி ஆகக்கூடிய அந்த Interferon அவங்களுக்கு மட்டும்தான் அது ஒர்க் ஆகும்.
அதே மாதிரி குரங்கு, அப்படி குரங்குல வந்து ஒரு Interferon உற்பத்தி ஆகுதுன்னா அது குரங்குக்கு மட்டும்தான் அது வேலை செய்யும். நம்முடைய செல்கள்ல அது வேலை செய்யாது, எதிர்ப்பு சக்தியை நமக்கு உருவாக்காது அப்படிங்கிறதான் சிற்றின குறிப்பீடு தன்மையுடைய அப்படிங்கிறத அர்த்தம். அப்புறம் இது புரதத்தாலானது ஒரு வைரஸ் எதிர்ப்பு பொருள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த ரெண்டு பாடத்துலையும் பாருங்க, இங்க வந்து இது வைரஸ் எதிர்ப்பு பொருள் ஒரு புரதத்தால் ஆனது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வேதிய நடுவர்கள் அந்த இதுல வந்து உடற்செயலியல் சார்ந்த தடைகள்ல இன்டர்ஃபெரானை பத்தி என்ன சொல்லியிருக்குன்னா, தொற்றில்லா செல்களில் வைரஸ் எதிர்ப்பை தூண்டுகின்றன. அப்போ நமக்கு ரெண்டையும் புரிஞ்சு கொள்ளணும். எப்படி புரிஞ்சு கொள்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இதுல ஒரு கேள்வி கேட்கலாம். என்ன கேள்வி கேட்கலாம்? இன்டர்ஃபெரான்கள் தொற்றில்லா செல்களில் வைரஸ் எதிர்ப்பை தூண்டுகின்றன, நியாயப்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைன்னா எப்படி இன்டர்ஃபெரான்கள் தொற்றில்லா செல்களில் வைரஸ் எதிர்ப்பை தூண்டுகின்றன அப்படின்னு கேட்பாங்க. அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப நீங்க பாருங்க, இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல பாருங்க, இந்த ரெண்டு செல்லு கொடுத்துருக்கு. இந்த செல் என்ன செல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தொற்று உடைய செல், இன்ஃபெக்டட் செல்ஸ். இந்த செல் என்ன செல் அப்படின்னு பாத்தீங்கன்னா Uninfected செல், தொற்றில்லா செல்கள். அப்ப அங்க ஏழாவது படத்துல சொல்லியிருக்க தலைப்பு, அந்த ஹெட்டிங், இந்த லைன்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, இன்டர்ஃபெரான்கள் தொற்றில்லா செல்களில் வைரஸ் எதிர்ப்பை தூண்டுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப இது தொற்றில்லாத செல், இது நம்ம உடம்புல தொற்று உடைய செல், இது தொற்றில்லாத செல். இந்த தொற்று உடைய செல்கள்ல எப்படி வந்து இன்டர்ஃபெரான்கள் உற்பத்தி ஆகுது முதல்ல பாக்குறோம். இந்த இன்டர்ஃபெரான்கள் உற்பத்தி ஆகிற இந்த இன்டர்ஃபெரான்கள் தான் இந்த தொற்றில்லாத செல்கள்ல போய் என்ன செய்யுது, அந்த தொற்றை மீண்டும் அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய செல்களுக்கு வராம தடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இப்ப பாருங்க, இது வைரஸ். இந்த வைரஸ் இந்த செல்லுக்குள்ள போகுது. போன உடனே இந்த வைரஸினுடைய இந்த செல், நம்முடைய செல்லினுடைய சர்ஃபேஸ்ல ஒரு ரிசெப்டார் இருக்கும். ஏற்பிகள்னு தமிழ்ல சொல்றோம், PRR receptor. இந்த பேட்டர்ன் ரெகக்னைசன் ரிசெப்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏற்பிகள் இதுல இருக்கும். இந்த வைரஸ் பக்கத்துல வந்து இன்ஃபெக்ட் பண்ணும்போதே தகவலை எங்க சொல்லிடும்னா அந்த செல்லினுடைய டிஎன்ஏக்கு இன்ஃபர்மேஷன் போயிடும். அதே மாதிரி இந்த வைரஸ் உள்ள என்டர் ஆகி அது ரெப்ளிகேஷன் நடக்கக்கூடிய அந்த இன்டர்மீடியட் ஸ்டேஜ்லையும் இந்த ரிசெப்டார் உணரும். அதுக்கப்புறம் ரெப்ளிகேஷன் முடிந்ததுக்கப்புறம் இதை உணர்ந்து இந்த செல்லுக்கு வந்து ஒரு தகவலை கொடுக்கும். என்ன தகவலை கொடுக்கும்னா, இப்படி ஒரு வைரஸ் நம்ம செல்லுக்குள்ள வந்திருக்கு, அதற்கு எதிரான ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த டிஎன்ஏக்கு ஆர்டர் கொடுக்கும். டிஎன்ஏ வந்து டிரான்ஸ்கிரிப்ஷன் மூலமா, டிரான்ஸ்லேஷன் மூலமா இன்டர்ஃபெரானை நிறைய உற்பத்தி பண்ணும். மூன்று வகையான இன்டர்ஃபெரானை உற்பத்தி பண்ணுது. ஒன்று டைப் 1 Interferon, இன்னொன்று டைப் 2 Interferon, இன்னொன்று டைப் 3 Interferon. இதுதான் இன்ஃபெக்டட் செல்ஸ்ல நடக்கக்கூடிய ப்ராசஸ். இப்போ இன்டர்ஃபெரான்கள் உற்பத்தி செய்யப்பட்டாச்சு. இப்போ உற்பத்தி செஞ்ச உடனே என்ன சார் பண்ணோம் அப்படின்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய செல்களுக்கு தகவல் கொடுக்கணும். எப்படி தகவல் கொடுக்கணும்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய செல்களுக்கு இந்த இன்டர்ஃபெரானுக்கு உண்டான 3 டைப் ஆஃப் இன்டர்ஃபெரானுக்கு ஏற்ற மாதிரியான ஏற்பிகள் ரிசெப்டார்ஸ் இங்க இருக்கும். இது பாருங்க, இது டைப் 1 Interferon ரிசெப்டார். இதை பாருங்க, டைப் 2 Interferon ரிசெப்டார். இது பாருங்க, டைப் 3 Interferon ரிசெப்டார். இதுதான் டைப் 3. இப்போ மூணு வகையான Interferon உற்பத்தி ஆயிருக்கு, டைப் 1, டைப் 2, டைப் 3. இப்போ இது மூணும் இது உள்ள போகும். இது ஒரு சிக்னலிங் கேஸ்கேட் பாத்வே மாதிரி, ஒரு தொடர்வினை அப்படி ஒரு புரோட்டீன் உற்பத்தியாக அடுத்த புரோட்டீன் அங்கிருந்து தகவல் அங்க சொல்லும், அந்த பக்கத்து செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய டிஎன்ஏக்கு போகும். இதான் டிஎன்ஏ. இந்த பக்கத்து இந்த செல்லுக்குள்ள நியூக்ளியஸுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த டிஎன்ஏ. அப்போ இந்த இன்டர்ஃபெரான்கள் இது என்ன செய்யுதுன்னா, இது இப்போ இதனுடைய ஏற்பிகள் வழியாக தகவலை இந்த நியூக்ளியஸுக்கு உள்ள இருக்கக்கூடிய இந்த டிஎன்ஏவுக்கு தகவலை சொல்லி இந்த ஜீன்கள் வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, ஒரு டிரான்ஸ்கிரிப்ஷன் மூலமா ஆர்என்ஏ உற்பத்தி பண்ணி அந்த ஆர்என்ஏ வந்து வைரஸ் எதிர்ப்பு பொருட்களை, புரதங்களை உற்பத்தி செய்யும். ஆன்டிவைரல் புரோட்டீன்ஸை உற்பத்தி பண்ணும். அந்த ஆன்டிவைரல் புரோட்டீன்ஸை உற்பத்தி பண்ணி தான் இந்த ஹெல்த்தியான செல்லுக்குள்ள இந்த வைரஸ் உள்நுழைவதை தடுக்கிறது. உள்நுழைந்தாலும் உள்ளே போனதுக்கப்புறம் இந்த புரதங்கள், மூன்று வகையான புரதங்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஒன்னு புரோட்டீன் கைனேஸ் ஆர் PKR, இன்னொன்னு MX protein, இன்னொன்று 2,5 ஓலிகோமே அடினிலேட் சிந்தட்டிஸ் அப்படிங்கிற புரோட்டீன்ஸ். இந்த மூணு வகையான புரோட்டீன்ஸும் உற்பத்தி பண்ணி இந்த செல்லுக்குள்ள, இந்த பக்கத்துல ஹெல்த்தியான அன்இன்ஃபெக்டட் செல்ஸுக்குள்ள இந்த வைரஸ் வந்தாலோ அந்த வைரஸ் அழிப்பதற்கான இந்த புரதங்களை உற்பத்தி செய்யுது. இதுதான் வைரஸ் எதிர்ப்பு புரதங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த புரதங்கள் உற்பத்தி ஆகணும்னா யார் ரொம்ப முக்கியம்னா இந்த இன்டர்ஃபெரான்கள் முக்கியம். இந்த இன்டர்ஃபெரான்கள் ஒரு செல்லு அஃபெக்ட் ஆயிட்டுனா இந்த செல்லு வந்து தன்னுடைய உடம்புல இருந்து அந்த செல்லினுடைய செல்லுல இருந்து எதை உற்பத்தி பண்ணுது அப்படின்னா இன்டர்ஃபெரானை உற்பத்தி பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய செல்களுக்கு தகவல் கொடுத்து அந்த செல்கள் வைரஸ் எதிர்ப்பு புரதங்களை உற்பத்தி பண்ணுகிறது. அப்போ மூணு வகையான வைரஸ் எதிர்ப்பு புரதங்கள் உற்பத்தி ஆகுது. ஒண்ணு வந்து PKR, இது வைரல், அந்த வைரஸுக்குள்ள புரோட்டீன் சிந்தசிஸையே தடை பண்ணிடும். ரெண்டாவது MX protein, அந்த வைரஸுக்குள்ள ரெப்ளிகேஷன் நடக்க விடாம தடை பண்ணும். மூணாவது இந்த புரோட்டீன் OAS protein அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரோட்டீன், இது வந்து RNase activate பண்ணி அந்த செல்லுக்குள்ள அந்த வைரஸுக்குள்ள இருக்கக்கூடிய மரபு பொருளான RNAவை டீக்ரேட் பண்ணிடும். டீக்ரேட் பண்ணதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இந்த வைரஸ் ஆனது எக்காரணம் கொண்டு இந்த செல்லுக்குள்ள என்ன செய்ய முடியாது, நுழைய முடியாது. இப்போ பாருங்க, நீங்க அங்க சொல்லியிருக்க அந்த தலைப்பு பாருங்க, இன்டர்ஃபெரான்கள் தொற்றில்லா செல்களில், தொற்றில்லாத, இதான் தொற்றில்லாத செல், இது தொற்றுடைய செல். இந்த தொற்றில்லாத செல்களில் வைரஸ் எதிர்ப்பை தூண்டுகிறது. தூண்டிட்டு மூணு புரோட்டீனை வச்சு தூண்டிருக்கு. சார் வேற என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா, ஒரு வைரஸ் ரெசிஸ்டன்ட் ஸ்டேட்டை, இது இருக்கிறதுனால ஒரு வைரஸ் ரெசிஸ்டன்ட் ஸ்டேட்டை வந்து உருவாக்குது. லிமிட்டிங் வைரல் ஸ்ப்ரெட், இந்த வைரஸ் இதுக்குள்ள வராத அளவுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறது.
ஸ்ப்ரெட் ஆகுறது, இந்த ஸ்ப்ரெட்டிங்கே லிமிட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அது போக இந்த இன்ஃபெக்டட் செல்ஸ்ல என்ன சார் பண்ணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்குது. என்ன பண்ணும்னா, இதே Interferon இந்த செல்லுக்குள்ள எதை ஆக்டிவேட் பண்ணும்னா இம்யூன் செல்களை, நம்ம உடம்புல இம்யூன் செல்களை ஆக்டிவேட் பண்ணி ரெண்டு செல்கள் இருக்கு, நேச்சுரல் கில்லர் செல், இன்னொன்னு சைட்டோடாக்சிக் டி செல்ஸ். இந்த ரெண்டு செல்ஸையும் ஆக்டிவேட் பண்ணி அந்த செல்கள் என்ன பண்ணும்னா இந்த இன்ஃபெக்டட் செல்ஸை கில் பண்றதுக்கு, ப்ராசஸ் பண்றதுக்கு உதவி புரியும். அது மட்டும் இல்ல, இந்த இன்டர்ஃபெரான்கள் இந்த இன்ஃபெக்டட் செல்ஸ்ல அப்போஸ்டாசிஸ் ப்ரொமோட், அதாவது ப்ரோக்ராம்டு செல் டெத்னு சொல்றோம். ப்ரோக்ராம்டு செல் டெத்தை வந்து நடப்பதற்கு வழிவகுப்பு. அப்படின்னா இது வந்து ஒரு இயற்கையாகவே இந்த இன்ஃபெக்டட் செல்ஸை அழிப்பதற்கு உண்டான வேலைகளை இந்த Interferon செய்கிறது. அப்போ ரெண்டுக்குமே பயன்படுது. நமக்கு கொடுத்திருக்க, நம்ம புத்தகத்துல கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு அந்த லைன் என்ன அப்படின்னா, ரொம்ப முக்கியமான லைன் என்ன அப்படின்னா, இன்டர்ஃபெரான்கள் தொற்றில்லா செல்களில் வைரஸ் எதிர்ப்பை தூண்டுகின்றன. இது தொற்றுடைய செல், இது தொற்றில்லாத செல், இதுல வைரஸ் எதிர்ப்பை இது தூண்டுகின்றன அப்படின்னு பார்க்கிறோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. அடுத்து ஒரு தலைப்பில் உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.